வணக்கம். உடல் மனம் ஆரோக்கியம் எபிசோடுக்காக வர்மா டாக்டர் சிவராமகிருஷ்ணனை welcome பண்ணுறேன். வர்மா டாக்டர் சிவராமகிருஷ்ணனை பற்றி நான் ஒரு சிறு குறிப்பு சொல்கிறேன். அவர் வந்து BPT, MD Acu Varma படிச்சிருக்காரு, MD yoga naturopathy படிச்சிருக்காரு. அவருக்கு இந்த துறையில் வந்து 13 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஆயிரக்கணக்கான பேஷண்ட்ஸை பார்த்துருக்காரு. அவரோட அனுபவத்தை பற்றி இப்போ நம்ம கிட்ட பகிர்ந்துக்க வந்திருக்கார்.
வணக்கங்க.
சமீபமாக எல்லாருக்குமே கை குடைச்சல் வருது சார். அது எதனால வருது? ஒருவேளை வந்து சில பேர் வந்து பயப்படுறாங்க, கை குடைச்சல் வந்ததுன்னா ஹார்ட்டுக்கு ப்ராப்ளம் வருதா, ஹார்ட்னால வருதா அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை இந்த ஃபோன் கையில் இப்படி வச்சு பார்க்கறதுனால வருதா?
சரி, இப்போ நிறைய பேஷண்ட்ஸ் வரும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கு வந்து இந்த கழுத்துலேருந்து அந்த ஒரு கை ஃபுல்லாக வந்து ஒரு மாதிரி குடைச்சல் மாதிரி இருக்குது, கையில் வந்து ஒரு நம்னஸ் மாதிரி, ஒரு குறு குறுன்னு ஒரு சென்சேஷன் மாதிரி இருக்குது. அதே வந்து ரைட் சைடு வந்து அவங்க வந்து அந்த அளவுக்கு பயப்பட மாட்டுறாங்க. ஏன்னா வந்து ஜென்ரலாக இப்போ ஒரு பேசிக்காக ஒரு அவேர்னஸ் என்னென்னா, லெஃப்ட் சைடில் வந்து உங்களுக்கு கை வலி வரக்கூடாது, அப்படி வந்ததுன்னா அது இருதயம் சம்மந்தமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி மக்களுக்கு வந்து இந்த ஒரு எல்லாருக்குமே அது ஒரு தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இவங்க வந்து இதை வந்து ஒரு மஸ்குலர் பெயின் அப்படின்னாலும் இல்லை ஒரு நர்வ் பெயின்னாலுமே இவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, இருதயத்தோட இதை சம்மந்தப்படுத்தியிருக்காங்க. இது எப்படி உங்களுக்கு வந்து இது இருதய சம்பந்தம் பிரச்சனை இல்லை, இது வந்து தசைகளோ இல்லை நரம்புகள் சார்ந்த பிரச்சனையான்றது நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு 1.5 to 2 kilometers நல்லா பிரிஸ்காக உங்களால் நடக்க முடியுது. நீங்கள் நடக்கிறீங்க, அப்போ நடக்கும்போது வந்து உங்களுக்கு எந்த விதமான படபடப்பு, ஒரு ரொம்ப வேர்த்து கொட்டுறது, ரொம்ப மூச்சு இறைக்கிறது, இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எதுவுமே இல்லை, எனக்கு வந்து எப்பவும் போல் நார்மலாக இருக்குது அப்படின்னா உங்களுடைய ஹார்ட் வந்து நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா இந்த கை வலியோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அடிக்கடி வேர்த்து கொட்டுறது, படபடப்பு, இதெல்லாம் தான் வந்து ஹார்ட்டோட சம்மந்தமாக இருக்கும். இந்த பெயின் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு மெயினாக வந்து ரேடியேட்டிங் பெயின் அப்படின்னு சொல்லுவோம். இது மெயினாக முக்கியமான காரணம் வந்து இந்த கழுத்தில் வந்து ஒன்று இந்த போகிற இந்த கைக்கு போகிற அந்த நரம்பு வந்து ஒன்று கம்ப்ரஸ் ஆகிருக்கு அப்படின்னா அது மூலயமா அந்த கை குடைச்சல் வரும். இதுவுமே வந்து இந்த டியூ டு ராங் போஸ்டர்னால, ஓவர் யூசேஜ் ஆஃப் ஃபோன் அந்த சிஸ்டம்னால இந்த பிரச்சனை நிறைய வருது. இதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அவங்களுடைய பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்து செக் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி அவங்களுடைய போஸ்டரை நம்ம கரெக்ட் பண்ணிட்டு இதுக்கான சிகிச்சை முறைகளை நம்ம கொடுக்கும்போது இந்த கை குடைச்சல் இதுலேருந்து நிரந்தரமாக தீர்வு காண முடியும். இல்லை அவங்களுக்கு வந்து எனக்கு சந்தேகம் இருக்குங்க, நான் ஹார்ட் பிரச்சனையாக இருக்கா, நான் கண்டிப்பாக அது டவுட் இருந்தால் இது பண்ணி பார்க்கணும். அதுக்கு வந்து நம்ம ட்ரெட்மில் டெஸ்ட் இல்லைனா எக்கோ அந்த மாதிரிலாம் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் டவுட்டையும் கிளியர் பண்ணிக்கலாம். அப்படி வந்து எல்லாமே நார்மலாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து த்ரூ ஃபிசியோ மூலியமாகவும், ஃபிசியோ இல்லை வர்மா இல்லை அக்குபஞ்சர் மூலியமாக இந்த சிகிச்சை கொடுத்தோம்னா இதுலேருந்து நிரந்தர தீர்வு காண முடியும்.
சார், இப்போ கேட்ட கேள்விக்கு ரொம்ப தெளிவாகவும் சிம்பிளாகவும் நீங்கள் பதில் சொன்னீங்க. மீண்டும் நாம் உடல் மனம் ஆரோக்கியம் நிகழ்ச்சியில் அடுத்த எபிசோடில் சந்திப்போம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.